chinnamarumagal இங்கே எல்லாரும் கிளம்பி ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. இங்கே தமிழுக்கு ஒரே பயம். சித்ராட்ட போயிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாத்தியான் தமிழை ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொன்னாலே போதும் அப்படியே பயந்து நடுங்குறா. எனக்கு என்னமோ இந்த ஹாஸ்பிட்டல் விஷயத்தில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குன்னு தோணுது சித்ரா. என்னமோ சொல்கிற? ஆமாம், எதாக இருந்தால் என்ன, இன்னைக்கு அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு உண்மையாலுமே இவ கர்ப்பமாக இருக்காளா இல்லையா, இல்லை அதில் வேறு எதனா பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும் சித்ரா. இன்னைக்கு என்ன இருந்தாலும் சரி நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயே ஆகணும் அப்படின்னு ஈஸ்வரி முடிவு பண்ணி இங்கே கிளம்புறாங்க. அப்பத்தா, சேது, ஈஸ்வரி, அப்புறம் போஸு, சாரி சேது, நம்ம மோகனா எல்லாம் சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கும் கிளம்பி போகிறாங்க. இங்கே போகிற வழியில் தமிழ் பயந்துக்கிட்டே வராங்க. தமிழ் ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கிறத சேது பார்க்குறாரு. என்ன தமிழ், ஏன் ஒரு மாதிரி பதட்டமாக இருக்க? ஐயோ இல்லை மாமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஈஸ்வரி யோசிக்கிறாங்க, நானும் அதனால யோசிச்சுட்ருக்கேன், இவ எதுக்காக பதட்டமாக இருக்கா, இவன் மூஞ்சி முகரையே சரியில்லையே அப்படின்னு ஈஸ்வரி முடிவு பண்ணி வராங்க. ஆல்ரெடி தமிழ் இந்த விஷயத்த அவங்க அம்மாட்ட சொல்லிட்டாங்க. அவங்க அம்மா ஏற்கனவே அந்த ஹாஸ்பிட்டலில் போய் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க, தமிழ் வருவா அப்படின்னு. தமிழ் வந்தானா இங்கே எந்த பிரச்சனையும் இல்லாமல் எப்படியாவது இன்னைக்கு தமிழை காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு தமிழ் இங்கே யோசிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே இங்கே எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ டாக்டர் இப்போ ஒரு பேஷண்ட் பார்த்துட்ருக்காங்க, அடுத்ததாக நீங்கள் உள்ளே போகலாம் அப்படின்னு சொன்னதுனால இங்கே எல்லோரும் வெயிட் பண்ணும்போது இங்கே தமிழோட அம்மா வந்து அவங்க அப்பாவை கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, ஏங்க எல்லோரும் வந்துட்டாங்க, எல்லோரும் இங்கே வெயிட் பண்ணிட்டுருக்காங்க, இப்போது என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்ல, இருமா நான் சொல்கிறேன், நான் சொல்கிறதுக்கு வெயிட் பண்ணு, எல்லோரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்து ஈஸ்வரி, மதனி இருங்க நான் டாய்லெட் வரையும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, ஆ சரி போயிட்டு வாமா அப்படின்னு மோகனை சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி ஏஞ்சி டாய்லெட் போகிறாங்க. ரெஸ்ட் ரூம் போயிட்டு இருக்கும்போது இங்கே கரெக்டாக தமிழோட அம்மா கால் பண்ணி, ஏங்க அந்த ஈஸ்வரி அம்மா மட்டும் இப்போது தனியாக வந்திருக்காங்க. அப்படியா, நல்லதாக போச்சு. அந்த அம்மா வர வழியில் அந்த சோஃபா அங்கே ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்து ஊற்றி விட்டுரு, கண்டிப்பாக அந்த டைல்ஸ் அந்த அம்மா காலை வைக்கும்போது வலிக்க விழுந்துருவாங்க, அதை வச்சு இன்றைக்கி நாம் இந்த விஷயத்தை தள்ளி போட்டுடலாம் அப்படின்னு இங்கே செல்லப்பாண்டி சொல்ல, உடனே ஆ சரிங்க அப்படின்னு இவங்களும் எடுத்து சோஃபாவில் ஊற்றி விட்டுறாங்க. இங்கே ஈஸ்வரியும் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து திரும்புகிறாங்க. கரெக்டாக காலை வச்சு வலிக்க விட்டு போத்துன்னு தலை விழுறாங்க. விழுந்த உடனே இங்கே பார்த்தா நம்ம சேது, மோகனா, அப்புறம் தமிழ் இவங்க 3 பேரும் ஹாஸ்பிட்டல் உள்ள ஸ்கேன் எடுக்கிறதுக்காக உள்ளே போகிறாங்க. டாக்டர் தமிழை படுக்க சொல்கிறாங்க. படுக்க வச்சுட்டு அந்த வயிற்றுல தடவுறதை வச்சு இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. பண்ணும்போது சேதுவும் அந்த டிவி ஸ்க்ரீனை பார்த்துட்டே இருக்காரு. என்ன இது, குழந்தை தெரியவே இல்லை தெரியவே இல்லை அப்படின்னு இங்கே பார்க்க பார்க்க மோகனா இங்கே ஷாக் ஆகிட்டு இருக்காங்க. சேதுக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. அப்போது என்னாச்சு? டாக்டர் மேடம் இங்கே ஒன்றும் தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்ல, இருங்கப்பா பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் பண்ணுறாங்க. அந்த நேரம் பார்த்து தமிழோட அம்மா ஒரு நர்ஸை கூப்பிட்டு, ஏமா இந்த பாருங்க, இந்த அமைச்சர் வீட்டில் வந்தாங்களே அவங்களுடைய வீட்டால் தான் இவங்க, ஈஸ்வரி பேர், இவங்க கீழே வந்துட்டாங்க பாருங்க, அவங்க ஆளுங்களை கொஞ்சம் வர சொல்லுங்க போங்க அப்படின்னு நர்ஸு சொல்ல, இங்கே சேதுவும் டாக்டர்கிட்ட கேட்குறாரு, என்னாச்சு டாக்டர் ஒன்றும் தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்ல, கரெக்டாக நர்ஸ் உள்ள வந்து, மேடம் உங்கள் கூட வந்த ஒருத்தவங்க ஈஸ்வரி, அவங்க கீழே வலிக்க விழுந்து அடிபட்டு கிடக்காங்க, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ சேது என்னாச்சா ஈஸ்வரிக்கு அப்படின்னு சொல்ல, இந்த நான் பார்க்கணும் சின்னம்மா அப்படின்னு சேது ஏஞ்சி இங்கேருந்து கிளம்புறாரு. நேராக போயிட்டு இங்கே இவங்களை தூக்கி விட்றாங்க. ஈஸ்வரி தூக்கி விட்டு அங்கேயே அட்மிட் பண்ணுறாங்க. அட்மிட் பண்ணதில் தலையில் நல்லா அடிபட்டிருக்கு, அதனால தான் அவங்க மயங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ட்ரிப்ஸ்லாம் போட்டு விட்றாங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறமா அப்படியே பார்க்குறாங்க. மோகனா வந்து நிற்கிறாங்க. சின்னம்மா வந்துட்டீங்களா, தமிழ் எங்கே அப்படின்னு கேட்க, அந்த வெளியே உட்காந்துருக்காப்பா சேது. முடிஞ்சிச்சா ஸ்கேனு அப்படின்னு கேட்குறாங்க. ஆ முடிஞ்சிச்சுப்பா ஸ்கேனு. அப்படியா, நான் பார்க்கவே இல்லையே. அதான் இந்த இதில் கொடுத்துருக்காங்க ஒரு பேப்பரில், அதை பாருப்பா உனக்கு தெரியும், அதுதான் அங்கே ஸ்க்ரீன்லேயும் வந்துச்சு. நீங்கள் பார்த்தீங்களா சின்னம்மா? ஆ நான் பார்த்தேம்மா. நல்லா இருந்துச்சா குழந்தை? ஆ நல்லா இருந்துச்சுப்பா சேது அப்படின்னு சொல்லி அந்த ரிப்போர்ட்டையும் காட்டுறாங்க. ரிப்போர்ட்டை பார்த்துட்டு சேது, என்ன சின்னம்மா இதில் ஒன்றும் சரியா தெரியவே இல்லை. சேது அப்படிதான்ப்பா டிவிலையும் தெரிஞ்சது. 5 மாதம்லாம் அந்தளவுக்கு தெளிவாக தெரியாது. நான் டாக்டர் விசாரிச்சிட்டேன். 8 மாதம் 9 மாதத்துல தான் ஓரளவுக்கு தெளிவாக தெரியுமாப்பா அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, அப்போது 5ஆம் மாதம் காலம் தெரியாதா? இல்லை சேது, நான் தான் நல்லா பார்த்தேன்ப்பா, அந்தளவுக்குலாம் ஒன்றும் தெரியலப்பா. சரி சின்னம்மா, சரி இருங்க, சித்தி கண்ணு முழிக்கட்டும், கண்ணு முழிச்சு நம்ம கிளம்பி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்ல கொஞ்ச நேரம் கழிச்சு ஈஸ்வரியும் கண்ணு முழிச்சுறாங்க. கண்ணு முழிச்சோன்னே நான் எங்கே இருக்கேன், நான் எங்கே இருக்கேன்னு பார்க்குறாங்க. உடனே மோகனா, ஒன்றும் பயப்படாத ஈஸ்வரி, நீ கீழே விழுந்துட்ட, அதான் லைட்டாக தலையில் அடிபட்டு மயக்கமாயிட்டேன்னு உன்னை இங்கே அட்மிட் பண்ணியிருக்கோம், ஏஞ்சிரி பொறுமையாக ஏஞ்சிரி அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி சரி, தமிழ்ச்செல்விக்கு ஸ்கேன் பண்ணியாச்சா அப்படின்னு கேட்க, ஆ பண்ணியாச்சு ஈஸ்வரி. பண்ணியாச்சா, எப்போ பண்ணீங்க? ஈஸ்வரி என்னாச்சு உனக்கு, நீ அடிபட்டு கீழே கிடக்குற, அதை பற்றி கூட யோசிக்காமல் தமிழ்ச்செல்வி ஸ்கேன் பண்ணியாச்சான்னு கேட்குற அப்படின்னு சொல்ல, இல்லைக்கா நம்ம அதுக்கு தானே வந்தோம், அதான் நான் எப்படி வலிக்க விழுந்தேன் எனக்கு ஒன்றும் புரியவே இல்லையே. சரி என்னாச்சு, தமிழ்ச்செல்வி ஸ்கேனை பார்த்தீங்களா, குழந்தை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்க மோகனாக்கு டவுட் வருது. அப்போது ஈஸ்வரிக்கு ஏதோ டவுட் வந்திருக்கு, அதனால தான் இன்றைக்கி நம்ம கூட ஒட்டிட்டு வந்திருக்கா அப்படின்னு. ஆ நல்லா தான் ஈஸ்வரி இருக்குது, நான் 2 பேரும் பார்த்தோம். சேது பார்த்தானா அப்படின்னு கேட்க, ஆ சேது பார்த்துட்டான், நல்லா தான் இருக்குது, நீ வேணா பார்க்குறியா, ரிப்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்ல, ரிப்போர்ட்லையா? இல்லைக்கா இல்லைக்கா பரவாயில்லக்கா, குழந்தை நல்லா இருக்குல்ல, நீங்கள் கண்ணால் பார்த்தீங்களே அப்படின்னு திரும்ப ஈஸ்வரி கேட்க, மோகனா உடனே, ஈஸ்வரி என்ன பிரச்சனை உனக்கு, நாங்கள் நல்லா தான் பார்த்தோமே, நான் ஒரு வாட்டி பார்க்கணும், இன்னொரு ஸ்கேன் பண்ணி பார்க்கலாமா? என்ன ஈஸ்வரி பேசுகிற, என்ன பேசுகிற, இதெல்லாம் விளையாட்டு பொருளா, ஆளுக்கு ஒரு வாட்டி எடுத்து வச்சு விளையாடுறதுக்கு? அதெல்லாம் சும்மா சும்மா இருக்கக்கூடாது. இனிமேல் 7வது மாதம் இல்லை 9வது மாதம் ஸ்கேன் தான் எடுக்கணும், புரியுதா, வா போகலாம் அப்படின்னு ஈஸ்வரி அழைச்சிட்டு மோகனா வராங்க. மோகனா மனசுக்குள்ள ஓடுது, அப்போது இந்த ஈஸ்வரிக்கு சந்தேகம் இருக்குது, அதனால தான் இவ்வளோ இன்னைக்கு அட்டை மாதிரி ஒட்டிட்டு வந்திருக்கா அப்படின்னு. இங்கே ஈஸ்வரி எப்படி நடந்துச்சு இது, நம்ம போகும்போது அந்த சைடில் தண்ணி எதுவும் இல்லை, ஆனால் ரிட்டன் வரும்போது அங்கே தண்ணி இருந்தால் நம்ம வழுக்கி விழுந்தோம், ஒருவேளை வேணும்னு ஏதாவது பண்ணியிருப்பாங்களா, ஒன்றுமே புரியலையே. கடைசியில் இந்த தமிழ்ச்செல்வி அன்னைக்கு கையும் களவுமா பிடிக்கலான்ட்டு வந்தோம், லாஸ்ட்டில் எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு, இப்போது என்ன பண்ணுறது அப்படின்னு ஈஸ்வரி ஒன்றும் பண்ண முடியாமல் அமைதியாக பயங்கர கோபத்தோட அங்கேருந்து கிளம்புறாங்க.